ஸ்ரீ லங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் பாராளுமன்ற உரை. வியாழக்கிழமை மே இருபத்திரண்டு பாராளுமன்றத்தில் நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கட்டுப்பாட்டுச் சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் ஸ்ரீ லங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ உரையாற்றினார். முக்கிய கருத்துகள். அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு. எம்மை சிறைக்கு அனுப்பினால் மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடையாது. எம்மீது முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தின் ஊடாக தீர்த்துக் கொள்கிறோம். ராஜபக்ஷக்களையும் கடந்த அரசாங்கங்களையும் விமர்சித்துக் கொண்டிருக்காமல் சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என்று நாமல் ராஜபக்ஷ வலியுறுத்தினார். அரசாங்கத்தின் ஏழு மாதச் செயல்பாடு. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஏழு மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்ள என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என அவர் கேள்வி எழுப்பினார். உப்பு பிரச்சினைக்கு தீர்வு காணாதவர்கள் வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்வது சந்தேகத்துக்குரியதே என்றார். உப்பு பிரச்சினை நாட்டு மக்கள் மரமுந்திரிகை சாப்பிடுவதைப் போன்று உப்பு சாப்பிடுவதில்லை என்று அரசாங்கம் பொறுப்பற்ற வகையில் பதிலளிப்பதாக நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டினார். உணவின் அடிப்படை பொருளாகவே உப்பு காணப்படுவதால் உப்பு உற்பத்தியில் தோற்றம் பெற்றுள்ள பிரச்சினைகளுக்கு உடன் தீர்வு காணுமாறு அவர் கோரினார். இராணுவ வீரர்கள் குறித்த விமர்சனம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நானும் இராணுவ வீரன் என்று குறிப்பிட்டுக் கொண்டு திரிந்தவர்கள் தற்போது தலைமறைவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இராணுவத்தில் சேவையாற்றிய பலர் இன்று ஆளும் தரப்பில் உள்ளார்கள் என்றும் பலர் பதிலமைச்சர்களாகவும் உள்ளார்கள் என்றும் குறிப்பிட்ட நாமல் ராஜபக்ஷ இராணுவ வீரர்களை வீரர்கள் என்று குறிப்பிடும் தற்றுணிவு இவர்களுக்கு கிடையாது. தேர்தலுக்கு முன்னர் இராணுவ வீரர்களை சிப்பாய் என்று குறிப்பிடவில்லை என தெரிவித்தார். எதிர்க்கட்சிகள் இலக்கு வைக்கப்படுதல். அரசாங்கத்தின் பலவீனம் மற்றும் குறைபாடுகளை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும்போது அதனை அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் எதிர்க்கட்சியினர் இலக்கு வைக்கப்படுவதாக நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். காலாவதியான குற்றச்சாட்டுகள். சமூக கட்டமைப்பில் நிலவும் அடிப்படை பிரச்சினைகளுக்கு ராஜபக்ஷர்கள் காரணம், கடந்த அரசாங்கம் காரணம் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் குற்றஞ்சாட்டப்பட்டதை அவர் நினைவுபடுத்தினார். இனியும் இந்த குற்றச்சாட்டு செல்வாக்கு செலுத்தாது. ஏனெனில் ஆறு மாதங்கள் கடந்துவிட்டன. ஆகவே போலியாக விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்துக் கொண்டிருக்காமல் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுங்கள் என அவர் முடித்தார்.